ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியா எடுத்தது வந்து ஒரு சூப்பரான ஒரு முடிவு. ஒரு பவுலராக இருந்து யோசிக்கிறப்ப ரொம்பவே எனக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது. rohit sharma இனிமேல் அவராக வந்து குறுக்க வந்து நிற்கக்கூடாது, bumrah வை வந்து நல்லா டெவலப் பண்ணி விடணும் அப்படிங்கிற மாதிரி இந்தியா எடுத்த ஒரு முடிவுக்கு akhtar பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஆதரவு வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்திய அணியில் வந்து டெஸ்ட் cricket டை பொறுத்த வரைக்கும் ரோஹித்துக்கு பிறகு அடுத்த கேப்டன் யார் அப்படின்னா bumrah வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. bumrah வும் வந்து அவருடைய திறமையை வந்து நிரூபிச்சிருக்காரு. இந்த ஆஸ்திரேலிய தொடரில் 2 மேட்ச்சில் வந்து bumrah கேப்டனாக இருந்தார். முதல் மேட்ச்சில் வந்து நல்லா அபாரமாக நம்ம வந்து ஆடி நம்ம வந்து 295 ரன்கள் வித்தியாசத்தில் வந்து வெற்றியோடு வந்து சீரீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். பட் ரிசல்ட் இறுதி முடிவு அப்படிங்கிறது நமக்கு ஃபேவராக வரல. அந்த bumrah லீட் பண்ண முதல் கேமில் மட்டும் தான் நம்ம ஜெயித்தோம். அடுத்த 4 போட்டியில் 3 போட்டியில் தோல்வி, ஒரு போட்டி வந்து ட்ராவில் வந்து முடிஞ்சுது. அந்த ட்ரா ஆன போட்டியுமே மழை குறுக்கிட்டதுனால ட்ராவில் முடிஞ்சுது. மழை குறுக்கிடாமல் இருந்துச்சு அப்படின்னா அந்த கேம்லேயே ஆஸ்திரேலியா வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அப்போ இந்த தொடர் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு ஒரு படு தோல்வியை தான் இந்த தொடர் நமக்கு வந்து கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். பேக் டு பேக் வந்து நம்ம வந்து சரிவை வந்து சந்திச்சிருக்கோம். ஏன்னா நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டாக 3 போட்டியிலே நம்ம வந்து தோல்வியை வந்து சந்தித்தோம். இப்போ அடுத்து ஆஸ்திரேலியா தொடர்லையும் வந்து படுதோல்வியை வந்து சந்திச்சிருக்கோம். இப்போ இந்த தொடரில் வந்து ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஒரே பிளேயர் வந்து bumrah மட்டும்தான். இப்போ இதுவே வந்து ODI cricket, T20 கிரிக்கெட்லாம் எடுத்துக்கிட்டோன்னா அதில் bumrah வுக்கு கேப்டன் பொறுப்பெல்லாம் வந்து நினச்சே பார்க்க முடியாது. ஏன்னா வந்து இப்போ T20 ஃபார்மேட்டில் suryakumar yadav வந்து கேப்டனாக இருக்கார். ODI ஃபார்மேட்டுக்கு இப்போ வரைக்குமே rohit sharma தான் கேப்டனாக இருக்கார். ஒருவேளை ரோஹித் இல்லை, ரோஹித் வந்து ஆடலை அப்படின்னாலுமே கூட hardik pandya, ரிஷப் பண்ட், kl rahul, ஸ்ரேயாஸ் ஐயர் இந்த மாதிரி ஒரு பிளேயரை தான் வந்து கேப்டனாக போடுவாங்களே தவிர bumrah வெல்லாம் வந்து T20 ODI மாதிரி ஃபார்மேட்டுக்கு கேப்டனெல்லாம் வந்து யோசிக்கவே மாட்டாங்க. ஆனால் டெஸ்ட்டில் bumrah தொடர்ந்து சிறப்பாக ஆடுறதுனால டெஸ்ட் கிரிக்கெட்டை மட்டும் bumrah கிட்ட வந்து கொடுத்துட்ருக்காங்க. bumrah வுமே வந்து நம்ம பேட் கம்மின்ஸை தான் வந்து ஒரு மேற்கோள் காட்டுவார். ஏன்னா இப்போ கம்மின்ஸ் வந்து ஒரு பவுலர் இருந்தாலும் அவர் வந்து டீமை எப்படி லீட் பண்ணி கொண்டு போயிட்டுருக்காரு, ஆஸ்திரேலியா அணிக்கு வந்து உலகக்கோப்பையெல்லாம் வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. அப்போ கம்மின்ஸ் மாதிரியே நானும் வந்து ஒரு சிறந்த கேப்டனாக இந்திய அணிக்கு வந்து இருப்பேன், கபில் தேவுக்கு பிறகு என்னாலையும் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் bumrah தொடர்ந்து வந்து சொல்லி வந்துட்டுருக்காரு. அந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து இப்போ akhtar வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவுடைய இந்த முடிவை நான் வந்து வரவேற்கிறேன். ஜென்ரலாகவே வந்து இந்த நம்ம ஆசியா கண்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பவுலர்ஸ் வந்து அந்தளவுக்கு வந்து சிறப்பாக வந்து இருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம ஊர் பிச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஸ்பின்னுக்கு ஃபேவராக வந்துருக்கும். இப்போ இந்த செனா கண்ட்ரிஸ் அப்படின்னு சொல்லப்படுற South Africa, England, New Zealand, Australia இந்த மாதிரி பிச்சர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்கும். அப்போ வெளிநாட்டில் வேகப்பந்து வீச்சாளர்கள் ரொம்ப ஆக்ரோஷமாக வந்து இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஆஸ்திரேலிய பேட்ஸ்மேன்களையே ஆஸ்திரேலிய பவுலர்களையே வந்து திணற அடிச்சிருக்காரு bumrah. இந்த ஆஸ்திரேலியா இந்தியா தொடர் வந்து பார்க்குறப்ப இந்தியா படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. தோல்வி அப்படிங்கிறது இருந்தாலுமே கூட ஆஸ்திரேலியா முன்னாள் ஜாம்பவான்கள் நிறைய பேர் வந்து bumrah வை தான் வந்து பாராட்டியிருக்காங்க. மிச்சல் ஸ்டார்க்கு, கம்மின்ஸு, ஹெசல்வுட் இவங்களை தாண்டி bumrah தான் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்படின்னு வெளிப்படையாகவே வந்து சொல்கிறாங்க. bumrah கிட்ட வம்பு வச்சுக்காதீங்க, அவரை வந்து ஸ்லட்ஜிங் வந்து பண்ணாதீங்க அப்படின்னு வெளிப்படையாகவே வந்து பேசுகிறாங்க. அப்போ அந்தளவுக்கு வந்து bumrah அவருடைய பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருக்காரு. அப்போ வந்து ஒரு பவுலராக இருந்து பார்க்குறப்ப ஒரு பவுலர் வந்து டீமுக்கு கேப்டனாக இருந்தும் நல்ல தனிப்பட்ட முறையிலையும் பர்ஃபார்மன்ஸே நல்லா பண்ணுறாருன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. rohit sharma bumrah வுக்கு குறுக்க நிற்கக்கூடாது. rohit sharma டெஸ்ட் ஃபார்மேட்டை bumrah கிட்ட வந்து கொடுத்துடணும். ஏன்னா கிரிக்கெட்டோட அழகே வந்து டெஸ்ட் ஃபார்மேட் தான். இப்போ வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து மாறிட்டு இருக்கு. பட் அந்த மாதிரி போணுச்சுன்னா கிரிக்கெட்டே அழிஞ்சு போயிடும். அதனால் வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டை விட்டுறக்கூடாது. ஸோ bumrah மாதிரி ஒரு கேப்டன் டெஸ்ட்டை லீட் பண்ணார் அப்படின்னா கண்டிப்பாக டெஸ்ட் cricket வந்து அழியாது. அதே மாதிரி ஒரு பவுலர் வந்து டீமை அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போவார். கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் அது வந்து பேட்டர்ஸ்க்கான ஒரு கேமுன்னு தான் சொல்லுவாங்க. அதில் பவுலர்ஸ் வந்து எல்லாரும் மறக்காத அளவுக்கு நிறைய ரெக்கார்ட் பண்ணி எல்லாராலையும் வந்து பாராட்டுற மாதிரி பர்ஃபார்மன்ஸை கொடுக்கறது எல்லாராலையும் முடியாது. பட் bumrah அதை வந்து தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்காரு. அதனால் இந்தியா தொடர்ந்து bumrah வந்து ப்ரமோட் பண்ணணும், bumrah கிட்ட டெஸ்ட் கேப்டன் பதவியை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி akhtar வந்து பேசியிருக்காரு. நன்றி.